ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பா அழகிதான். தங்கர் பச்சானுடைய இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷத்துல அந்த படம் வெளிவந்தது. நந்திதா தாஸ், பார்த்திபன், தேவயானி எல்லாருமே முக்கியமான கதாபாத்திரத்துல இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. ilayaraja இசையமைச்சிருந்த இந்த எல்லா பாடல்களுமே இந்த படத்துல ஒரு பெரிய ஹிட் கொடுத்தது. மறைந்த பாடகி bhavatharini இருக்காங்க இல்லையா, அவங்க தான் ஒளியிலே தெரிவது தேவதையா அப்படின்ற பாடல் வந்து பாடியிருந்தாங்க. இந்த பாடல் மிகப்பெரிய ஹிட் கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பழைய தமிழ் படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகிறது, அதாவது ரீ ரிலீஸ் ஆகிறது அப்படின்றது வழக்கமா இருக்கு. ஸோ இந்த நிலையில அழகி திரைப்படம் மறுபடியும் திரைக்கு வரப்போகுது. கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இந்த படம் வந்து திரைக்கு வருது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்திபன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு கேட்டா வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதுப்பிக்கப்பட்ட தரத்தோட இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடவே வெங்கட் பிரபு அவர்களும் அவருடைய ஒரு எக்ஸ் பக்கத்துல இந்த படத்துடைய விளம்பரத்தை பத்தி சொல்லியிருக்காரு. படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.